பூண்டு பாலில் கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் நீக்கிற தன்மை உண்டு. அதனால் நம்ம அடிக்கடி இந்த பூண்டு பாலை டெய்லியுமே குடிக்கலாம். குடித்தா கூட நமக்கு உடல் வலி வரும். அது வந்து அவங்கவுங்க அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலே நிறைய பால் குடிச்சிட்ருக்கிறவங்களுக்கு உடல் வலி வரும். ஏன்னா இது வந்து கேஸை வந்து உடம்புல நிரப்பும். அதனால் இதில் பூண்டு போட்டு நம்ம குடித்தோம்னா அந்த மாதிரி உபாதைகளே வராது. இது பிபி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து குழந்தைங்களுக்கு பால் பத்தாமல் இருந்தால் இந்த மாதிரி பூண்டு பால் செஞ்சு குடித்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஒரு கிளாஸுக்கு அளவு வெல்லம் எடுத்துட்டேன். பூண்டு பல் இதில் வந்து 7-8 பல் எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸு. இப்போ நம்ம பூண்டு பால் தயாரிக்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். இதை ஒரு கிளாஸ் அளவு நம்ம பால் ஊற்றிடலாம். பிறகு இதுக்கு சமமாக வெறும் தண்ணி நம்ம ஒரு கிளாஸ் அளவு ஊற்றணும். ஏன்னா அந்த தண்ணியும் அந்த பாலும் வந்து கொதித்து பூண்டு நல்லா வேக வைக்கும். அதாவது வேக வச்சு ஒரு கிளாஸ் அளவு சுண்டணும் இந்த பால், அந்த அளவுக்கு. அதுக்காக தான் தண்ணி ஊற்றுறது. இப்போ நான் பூண்டும் சேர்த்திட்டேன். சேர்த்துட்டு வேக வைக்கிறேன். கொஞ்ச நேரம் அது வெந்துட்டுருக்கு. நல்லா வேகணும். அந்த பூண்டு வந்து நசுங்கும் போது நல்லா நசுங்கிற மாதிரி தெரியணும் நமக்கு. அப்போ தான் நம்ம இதை வந்து வேறு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இப்போ பாருங்கள், நசுங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் கரண்டிலே அதை வந்து நசுக்கி விட போகிறேன். கரண்டிலே நல்லா நசுங்குதுங்க. நல்லா வெந்துருச்சுன்னா அது ஒன்றும் பாதியாக நசுங்குனாவே போதும். ரொம்ப நைஸாக அரைக்க நசுங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம், அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. இப்படியே தான் செய்யணும். இதோடைய செய்முறையே இவ்வளோ தான். நான் தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துட்டேன். நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு வெல்லம் நான் சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் இருந்தால் ப்ரௌன் சுகர் சேர்த்துங்க. நான் ஒரு சாதாரண வெல்லம் தான் சேர்த்திருக்கிறேன். அப்படியே கூட இருந்தாலும் இது நம்ம டம்ளரில் ஊற்றும் போது ஏதாவது கல் இருந்தால் கூட கீழே இறங்கிடும். நம்ம கொஞ்சம் வேறு டம்ளருக்கு மாற்றி குடிச்சிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பூண்டு பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. கேன்சரையே குணப்படுத்தும் இந்த பூண்டு பால். பிபி இருக்கிறவங்க டெய்லியே இந்த பாலை குடிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. பாலில் வந்து பல தன்மைகள் உண்டு. அதாவது உடல் வலியை வரவழைக்கும். இது போல் பூண்டு போட்டு நம்ம குடித்தோம்னா அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.